ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் ஆஃப் rose வந்திருக்கு. அது ரெண்டு பார்ட்டாக உங்களுக்கு போட போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஹெச்டி rose, பெரிய பெரிய rose. ஏன்னா இது மட்டும் தனியாக கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இது என்னென்ன கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது, எந்தெந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்குறது வந்து ஐஸ்கிரீம் ரோஸுங்க. இது வந்து உங்களுக்கு பார்க்கும் போது பேபி பிங்க் கலர் ஷேட்ல மேலே மட்டும் இருக்கும், மற்றது எல்லாமே ஒயிட் கலர்ல இருக்கும். ஸோ அதுதான் இதோட லுக் அண்ட் அட்ராக்ஷன் கூட. ஸோ இந்த பிளான்ட் இப்போ அவைலபிளாக இருக்கு. வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப்பில் நீங்கள் போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும், எந்த மெசேஜுக்கும் வெயிட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் போய் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ஃபுல் சாயிலையும் அவைலபிளாக இருக்குது. பட் வெப்சைட்டில் ஃபுல் சாயில் கிடையாது. இல்லை நீங்கள் ஃபுல் சாயிலில் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, விரும்புறீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் லேட்டாக ரிப்ளை வந்தாலும் உங்களுக்கு அதுக்கான ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பார்க்குறது அவலாஞ்சியில் ஒரு வெரைட்டி. இது மொட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் தான் இருக்கும். அவலாஞ்சி மோஸ்ட்டாக அந்த மாதிரி தான் வரும். இங்கே பாருங்கள், இது மொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ ஒயிட் கலரில் பூ பூத்து இருக்கு. இதுவே சாண்டல் ஸ்வீட் அவலாஞ்சின்னு ரெண்டு வெரைட்டி இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃபர்தராக வீடியோஸில் பாருங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த அப்டேட்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ இந்த பிளான்ட் எல்லாமே உங்களுக்கு சூப்பரான ஒரு ஹெச்டி வெரைட்டி ரோசஸ் தான். ஸோ சிங்கிள் பிளான்ட் நான் கூட எடுத்து வச்சு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு 2-3 பிரான்ச்சஸோட கண்டிப்பாக ஒரு முட்டாவது இருக்கிற மாதிரி தான் கொடுப்போம். ஸோ இந்த plants எல்லாமே சூப்பராக ஆன்லைன் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. Mettur super service ஆர் வந்து நீங்கள் வந்து Professional courier ஹோம் டெலிவரியாக புக் பண்ணிக்கலாம். தெளிவாக சொல்கிறேங்க, ரெண்டுத்துல தான் அவைலபிளாக இருக்குது. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்னா ஓப்பன் பாக்ஸாக இருக்கும். அது வந்து உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆகாது, நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கணும். Professional courier ரெண்டாவது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி சர்வீஸ் இருந்தால், இப்போ வந்து நான் ரொம்ப இன்டீரியர் வில்லேஜில் இருக்கேன், எனக்கும் சிட்டிக்கும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் தூரம்னா அப்படிலாம் கொண்டு வந்து தர மாட்டாங்க. உங்கள் ஏரியாவில் சர்வீஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அமேசான் கொடுக்குறாங்க, ஃப்ளிப்கார்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்க சர்வீஸ் வேற, Professional courier சர்வீஸ் வேற. ஒன்ஸ் நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அப்படி எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரியலனா உங்களோட அட்ரஸை நீங்கள் கூகுளில் போட்டு நியர்பை Professional courier அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்களோட கான்டாக்ட் நம்பரோ இல்லை அட்ரஸோ கிடைக்கும். அது உங்களுக்கு பக்கமாக இருக்கா, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. டெலிவரி சர்வீஸ் இருந்தால் உங்களுக்கு ஹோம் டெலிவரி தந்துடுவாங்க. மோஸ்ட்டாக சிட்டிக்குள்ளெல்லாம் ஹோம் டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. Professional கொரியரில் ரெடியூஸ் சாயில், ஃபுல் சாயில் ரெண்டுமே வருது. ரெடியூஸ் சாயில்னா பார்த்தீங்கன்னா நான் நிறைய இது போட்டிருப்பேன் கஸ்டமர் ரிவ்யூஸ், அவங்களாம் ரெடியூஸ் சாயில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஃபுல் சாயில்னா ஆஸ் it is இப்போ நான் பாட்லேயே காமிச்சாலே அந்த பாட்டோட அப்படியே கொடுத்துருவேன். இல்லை plants ஏதாவது கவரில் காமிக்கிறேன், 5 kg cover 3 kg கவர்னா அதில் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். அதுதான் மேஜர் டிஃப்ரென்ஸ். ஸோ சொல்லிட்டேன் கிளியராக வீடியோ ஸ்டார்டிங்லேயே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் பார்க்க போகலாம்.
அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராயல் பிங்க் கலருங்க. சூப்பராக இருக்கு இந்த பிங்க். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக. பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்கு. காலையிலே பனியெல்லாம் இருந்துட்டு அது போய் பார்க்கறதுக்கே ஒரு க்ளோவாக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஸோ இந்த மாதிரியான plants எல்லாமே இப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. சிங்கிள் பிளான்ட்னா கூட நான் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இது எல்லாமே ஒட்டு கட்டின செடி தான், பட்டிங் பிளான்ட்டு. ஸோ சூப்பராக ஒரு 2 மொட்டுக்களோட 3-4 பிரான்ச்சு புது துளிர்களோட இந்த பிளான்ட் அவைலபிளாக இருக்கு. ஐஸ்கிரீம் rose நான் அங்கே காமிச்சேன் இல்லைங்களா, அது கொஞ்சம் தெளிவாக தெரியல. இப்போ பாருங்க, இது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் ஐஸ்கிரீம் rose. ஃபுல்லாகவே மலர்ந்துருச்சுன்னா அது ஒயிட் கலர்ல இருக்கும். பட் பாதி மலர்ந்து பாதி மலராமல் இருக்கிற ஸ்டேஜில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸ்வீட் அவலாஞ்சிங்க, எவ்வளோ பெருசாக பூ பூத்திருக்குன்னு பாருங்க. ரொம்ப அழகாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் யூனிக்காகவும் இருக்கு. செமையா இருக்கு பார்க்கறதுக்கே. ரொம்ப பெரிய பெரிய பூக்களாக தான் இது வைக்கும். உள்ள இன்னும் பெட்டல்ஸ் எல்லாம் ஓப்பனே ஆகல பாருங்க, அதுக்குள்ள எவ்வளோ பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பரா இருக்கு இந்த பிளான்ட். ரொம்ப ஹெல்த்தியான plants எல்லாமே தாங்க தேடி தேடி நாங்களும் உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், எல்லாமே எடுக்க முடியல, ஒண்ணுக்கு ஒன்று பின்னிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்க. ஸோ இதுதான் அதோட லுக். எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஒரு பிளான்ட் நான் செப்பரேட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கு ஒரு பிளான்ட்டு. தென் இதுல வந்து ரெட் கலர். நிறைய பேர் கல் rose, ஊட்டி rose, பெங்களூர் ரோஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த வெரைட்டி தாங்க இந்த HD variety rose. So பாருங்க, சூப்பரா இருக்கும். ரெட் கலர் rose, இது தாஜ்மஹால் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்க்கக்கூடியது sandal colour avalanche, peach avalanche அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான். பிங்க் கலர்ல இருந்துச்சுன்னா அது ஸ்வீட் அவலாஞ்சி, சாண்டல் கலர் இருந்துச்சுன்னா அது பீச் அவலாஞ்சி. ஸோ இதுவுமே சூப்பரா நல்லா பெரிய பெரிய பூக்களா பூக்கக்கூடியது. இது மொட்டுக்களுமே கிரீன் கலர்ல தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் மலர மலர தான் கலர்ஸ் சேஞ்ச் ஆகும். நல்ல வெயில்ல வச்சீங்கன்னா சூப்பரான ஒரு கலரை நீங்க அச்சீவ் பண்ணலாம். ரோஜா பூக்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 6 to 7 மணி நேரமாவது வெயில்ல இருக்கணும். அந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி பார்த்து வைங்க, கண்டிப்பா சூப்பரான பூக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பிளான்ட்டுமே இப்போ செம்மையா சூப்பரா அவைலபிளா இருக்கு. ஒரு பிளான்ட் உங்களுக்கு செப்பரேட் பண்ணி காமிக்கிறேன். This is what வெயிட்டா இருக்குங்க பூவெல்லாம், அதனால அப்படியே செடியே சாயுது. ஸோ இந்த அளவுக்கு இருக்கு பிளான்ட்டு. 2-3 மொட்டுக்களோட சூப்பரா அவைலபிளா இருக்கு. அடுத்து பார்க்கக்கூடியது ஆல்மோஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான அப்பிடைசிங்கான ஒரு கலர் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. Fanta colour, Fanta orange. So சூப்பராக இருக்கு. பிளான்ட்லேருந்து ஃப்ளவர் மொட்டுக்கள் வரைக்கும் செம்மையாக வச்சிருக்கு. ஸோ எல்லா பிளான்ட்டுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக செப்பரேட்டாக காமிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இதில் மொட்டுக்கள் இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து ஒரு பிளான்ட் பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள். இந்த மாதிரி தான் நாங்கள் வீடியோஸில் காமிக்கிற சேம் அதே பிளான்ட்டு தான் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். ஸோ இதே பிளான்ட் என்கிட்ட அடுத்த வாரம் ஸ்டாக் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த வாரம் நான் பார்சல் போட்டாவே மேக்ஸிமம் காலி ஆகிடும். திரும்ப நான் ரீஸ்டாக் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு போடுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இதுவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து இன்னொரு லாஸ்ட் கலர் இருக்குது, பார்க்கலாம் வாங்க.
தென் நீங்கள் லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஹெச்டி வெரைட்டி rose பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலர் சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பிங்க் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த துளிர்கள் எல்லாமே பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே நியூ ஷூட்ஸ், நியூ க்ரோத் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் flowers எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பிளான்ட் உங்களுக்கு செப்பரேட் பண்ணி காமிக்கிறேன். எல்லாமே புது புது துளிர்களோட சூப்பராக எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட் தான். ரொம்ப ரொம்ப பெரிய பூக்களாகவும் நல்ல ஒரு குவாலிட்டியான பிளான்ட் உங்களுக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸுக்குள்ளேயே கிடச்சிரும். மேக்ஸிமம் அந்த ஐஸ்கிரீம் ரோஸை தவிர இது எல்லாமே 80 ருபீஸ்ன்னு தான் நினைக்கிறேன். எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் கேட்லாக்ல இல்லை வந்து வெப்சைட்டில் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கோம் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. See you next video.